Hi, hello, welcome. Kumbakonam த்தில் 6 படை வீடுகளில் ஒன்றான 4ஆம் படை வீடான Swamymalai கோயில் தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். தகப்பன் சுவாமி, கந்தாசலம், சிரிகிரி, சிவமலை, அப்புறமா திருவேரகம் இப்படிலாம் கூட இந்த கோயிலை அழைக்கிறாங்க. திருச்செந்தூர் முருகர் கோயில் வீடியோ வந்து இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதை பார்க்காதவங்க அதையும் பார்த்துருங்க. வள்ளி தேவயானியோட நம்மளுக்கு வந்து காட்சி தருவாருங்க. சுப்பிரமணிய சுவாமி காட்சி தருவார். அவருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மயில் இருக்காது, யானை இருக்கும். லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஐராவதீஸ்வரர் கோயில், Kumbakonam த்தில் இருக்கிற ஐராவதீஸ்வரர் கோயில் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதை பார்க்காதவங்க அதை பாருங்கள். அதில் ஐராவதம் பற்றி சில விஷயங்கள் சொல்லியிருப்பேன். ஏன் சில கோயிலில் யானை இருக்குது, மயிலுக்கு பதிலாக முருகருக்கு முன்னாடி யானை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திர தேவன் தான் வந்து அவரோட ஐராவதத்தை இவருக்கு கொடுத்தாரு. ஏன் கொடுத்தாரு? தேவயானி வந்து இந்திரனோட மகள். இந்த ஐராவதம் தான் தேவயானையை வளர்த்ததாக கூறப்படுது. தேவசேனான்ற பேரை வந்து தேவயானையா மாறினதுக்கு காரணமும் அதுதான் அப்படின்றும் சொல்றாங்க. இந்திரன் வந்து இவருக்கு இந்த ஐராவதத்தை கொடுத்த பிற்பாடு அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார். அந்த கஷ்டத்தை பார்த்த முருகர் வந்து என்கிட்ட ஆல்ரெடி மயில் வாகனம் இருக்கு, அதனால நீங்க இந்த ஐராவதத்தை நீங்களே வச்சுங்க அப்படின்ட்டு அவர் திரும்பி ரிட்டர்ன் கொடுத்துட்டாரு. தஞ்சை பெரிய கோயில், ஐராவதீஸ்வரர் கோயில் பிளான் பண்ண மாதிரி மற்ற கோயில்ஸ் எல்லாம் வந்து என்னால் பிளான் பண்ண முடியலங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ 5.5 நிமிஷத்தில் 6 கோயில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற கோயில் தான். எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸில், ஆதி கும்பேஸ்வரர் ஆகட்டும் எல்லாமே வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்கும். சோழ நாடு காவேரி தென்கரை பாடல் பெற்ற தலமுங்க. பாடல் பெற்ற தலம் நம்பர் வந்து SCN 026 Kumbeswarar கோயில் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. சோழ நாடு காவேரி தென்கரையில் பாடல் பெற்ற தலங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா 127ங்க. அதே மாதிரி சோழ நாடு காவேரி வடகரையில் பார்த்தீங்கன்னா 63, கிட்டத்தட்ட 190 கோயில் வந்து Kumbakonam Tanjavur கிட்டேயே வச்சிருக்கிறாங்க. மிச்சம் இருக்கிற கோயிலுங்க தான் மற்ற இடத்துல. SCN 028 இதுவும் பாடல் பெற்ற தலங்க. சோமேஸ்வரர் கோயிலில் சோழநாடு காவேரி தென்கரை தான். இந்த கோயிலேருந்து பார்க்கும்போதே பக்கத்து கோயிலில் கோபுரங்கள் எல்லாமே தெரியுங்க. இது ஒரு 4 கோயில் எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதுனால, எல்லாம் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் கவர் பண்ணுறதுக்கு இந்த 4 கோயிலையும்.
108 திவ்ய தேசத்தில் சாரங்கபாணி கோயிலும் ஒரு கோயிலுங்க. முதல் பார்த்த ரெண்டு கோயில் மாதிரி சின்னதாக இருக்காதுங்க. இது ஒரு பெரிய கோயில், நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும். கோபுரம் மட்டுமே பார்த்தீங்கன்னா 173 அடி கோபுரங்க. Kumbakonam த்தில் இருக்கிற எல்லா கோயிலையும் பார்க்கணும்னா கண்டிப்பாக ஒரு வருஷம் ஆகிடுங்க. யார் வீட்டிலனா தங்கி தான் நம்ம பார்க்க முடியும். இல்லைன்னா ஒரு வீடை நம்ம வந்து வாடகைக்கு எடுத்து தான் நம்ம வந்து இங்கே கோயில் பார்க்க முடியும். அவ்வளோ கோயிலுங்கள் இங்கே இருக்குது. பாடல் பெற்ற தலமே 190 இருக்குதுன்னா நீங்கள் பார்த்துங்க. இவ்வளோ பியூட்டிஃபுல்லான டெம்பிள்ஸ் எல்லாமே ஒரு கிளான்ஸாக உங்களுக்கு காட்டினதுக்கு மன்னிச்சிடுங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் ட்ரிப்பை வந்து நான் இங்கே வரும்போது நல்லா எடுத்து உங்களுக்கு இதனோட டீட்டெயில்ஸ் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறேன் நான். ஸ்ரீ ராமசுவாமி கோயிலுங்க. நீங்கள் நினைக்கிறது இல்லை, நீங்கள் ராமநாத சுவாமின்னு நினச்சிட போகிறீங்க. இது வேறு, இது Kumbakonam த்தில் இருக்குது. இந்த கோயிலோட சிலை வந்து பார்த்தீங்கன்னா தாராசுரத்தில் கண்டெடுத்தாங்க. கண்டெடுத்துட்டு இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க. இதில் வந்து வால் பெயிண்டிங்ஸ் நிறைய இருக்குங்க. இதில் கோயிலோட ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக இதில் பார்க்கலாம் நீங்கள். Kumbakonam Tanjavur பக்கத்தில் இந்த 190 கோயிலை தவிர மீதமுள்ள 86 கோயில்களில் பார்த்தீங்கன்னா 2 கோயில் வந்து ஸ்ரீலங்காவில் இருக்குது, 5 கோயில் வந்து பார்த்திங்கன்னா நார்த்தில் இருக்குது, அப்புறமா 1 கர்நாடகாவில், 1 கேரளாவில், இப்படி இருக்குது. மீதம் உள்ள இருக்கிறது தாங்க மற்றதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. புன்னைநல்லூர் மாரியம்மன் டெம்பிளுங்க. இது வந்து ஆக்சுவலாக Kumbakonam த்தில் இல்லை, இது வந்து Tanjavur கிட்ட இருக்குங்க இந்த கோயில். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.